Kovai அருகே அனைத்து அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய திரைப்பட கல்லூரி துவக்கம். சினிமா ஊடகத்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு அதிநவீன தொழில்நுட்பங்கள் குறித்த பாடத்திட்டங்களுடன் கூடிய திரைப்பட கல்லூரி கோவை அருகே துவங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவை முக்கிய இடத்தை பிடித்து வருகிறது. முன்னணி ஐடி மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கோவையில் துவங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது திரைப்படம் மற்றும் அது தொடர்பான ஊடக தொழில்நுட்ப ஸ்டுடியோக்களும் புதிதாக துவங்கப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக திரைப்படம் மற்றும் ஊடகத்துறை தொடர்பான அதிநவீன தொழில்நுட்பங்கள் தொடர்பான பாடத்திட்டங்களுடன் கோவை அருகே அகல்யா குழுமங்கள் சார்பாக புதிய திரைப்பட கல்லூரி துவங்கப்பட்டுள்ளது. கேரள தமிழக எல்லைப் பகுதி அருகே உள்ள கோழிப்பாறை என்னும் பகுதியில் இந்தியாவின் பெரிய ரெசிடென்ஷியல் திரைப்பட பயிற்சி கல்லூரியாக துவங்கப்பட்டுள்ள கல்லூரியின் செயல்பாடுகள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் அகல்யா கல்வி நிறுவனங்களின் கல்வி செயல்பாட்டுத் துறையின் துணைத் தலைவரான ரஜிதன், ஒலி வடிவமைப்பாளர் மற்றும் திரைப்பட கல்வியாளர் வினோத் சிவராம் ஆகியோர் பேசுகையில், முன்னணி சினிமா மற்றும் பொழுதுபோக்கு தொழில்நுட்ப கலைஞர்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இந்த திரைப்பட கல்லூரி துவங்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது ஐந்து பாடத்திட்டங்கள் துவங்கப்பட்டு அதற்கான சேர்க்கை நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர். குறிப்பாக தூய்மையான ஏரிகள், வயல்வெளிகள், புல்வெளிகள், காற்றாலைகள், கேரளாவின் மிகப்பெரிய சிற்ப பூங்கா, விலங்கினங்கள் மற்றும் பாரம்பரிய கட்டிடக்கலை என இயற்கை மிகுந்த சூழலில் திரைப்பட கல்லூரியும் துவங்கப்பட்டுள்ளதால் இங்கு பயிலும் மாணவர்கள் தாங்கள் எடுக்க விரும்பும் பாடங்களை எடுப்பதற்கான அனைத்து விதமான லொகேஷன் மற்றும் தொழில் வசதிகள் இங்கு இருப்பதாக தெரிவித்தனர். கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் திரைப்படம் தொடர்பான கலைஞர்கள் அதிகரித்து வரும் நிலையில் இதுபோன்ற திரைப்பட கல்லூரிகள் வளரும் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.